தமிழில் சித்தார்த் நடிப்பில் வெளிவந்த 150 திரைப்படம் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானவங்க தான் நித்யா மேனன். அதுக்கப்புறமா வெப்பம், காஞ்சனா 2, ஓ காதல் கண்மணி, 24, மெரசல், திருச்சிற்றம்பலம் இப்படின்னு தொடர்ந்துமே பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் நடிச்சிருந்திருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுஷோட இணைஞ்சு இட்லி கடை அப்படின்ற படத்துலையும் நடிச்சிட்டு வராங்க. அதை தொடர்ந்து பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதியோட ஜோடியா ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க, தலைவன் தலைவி அப்படின்ற திரைப்படம். இந்த ஒரு படம் வரக்கூடிய 25ஆம் தேதி வந்துட்டு வெளியாக போற நிலையில தான் பேட்டி ஒன்றில் வந்து நித்யா மேனன் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில மதுரையில ஷூட்டிங் நடந்தப்போ என்னால நாக்கை வந்துட்டு கட்டுப்படுத்தவே முடியாம நிறைய பரோட்டா சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதோட பரோட்டா போடவும் கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பேட்டி வந்துட்டு இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. ரவிமோகனோட விவாகரத்து வழக்கு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கப்போ புது தோழியான கெனிஷாவோட ஜோடியா இலங்கைக்கு வந்துட்டு ட்ரிப் போயிருக்காரு நம்ம ஜெயம் ரவி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அங்க அவங்க வந்துட்டு இலங்கையை சேர்ந்த அமைச்சரை சந்திச்சு போட்டோவும் எடுத்து அது சமீபத்துல வைரலா போச்சு. அது கூடவே பாத்தீங்கன்னா ரவிமோகன் மீது பாபி டச் கோல்டு யூனிவர்ஸ் சமீபத்துல வந்துட்டு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. படம் நடிக்கிறதுக்காக 6 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ், திருப்பி தரல அப்படின்ற மாதிரி ரவிமோகன் மேல வந்துட்டு அவங்க புகார் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ரவிமோகன் பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்து மேல வந்துட்டு 9 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு எதிர் வழக்கும் தொடர்ந்திருந்தாரு. ஸோ இந்த நிலையில இந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த நிலையில ரவிமோகன் பணத்தை திருப்பி கொடுத்து விடலாம் அப்படின்ற மாதிரி நீதிபதி வந்துட்டு கூறியிருக்காங்க. ஆனாலும் அடுத்த படம் நடிக்கும்போ பணத்தை திருப்பி தர்றேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரவிமோகன் சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவியோட பூமி, சிம்புவோட ஈஸ்வரன் படங்களை நடித்து தமிழ் சினிமாவில் பிரபலமான ஒரு நடிகை தான் Nidhi Agarwal. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி தெலுங்குல சில திரைப்படங்களில் வந்துட்டு நடிச்சிருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பவன் கல்யாணுக்கு ஜோடியா ஹரிஹர வீரமல்லு அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பேட்டி ஒன்றில் Nidhi Agarwal வந்துட்டு பேசியிருக்காங்க. நான் மாஸ் ஹீரோயினா ஆக ஆசைப்படுறேன், இருந்தாலும் லிப்லாக் காட்சியில, நீச்சலுடை காட்சியில, முகம் சுளிக்கக்கூடிய மாதிரியான காட்சிகள்ல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் பெற்றோர்களோட அமர்ந்து வந்துட்டு படத்தை பார்க்கணும், ஸோ நல்ல கதைகள், கேரக்டர் சூப்பராக இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு நான் படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேட்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளத்தில் வைரலாக போய்கிட்டு இருக்கு.